நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
MOU வரைவு அறிக்கைக்கு எதிர்க்கட்சியினர் பதிலளிக்கலாம். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப். அல் அர்காம் முன்னாள் தலைவரின் மகன் குளோபல் இக்வான் தலைமை நிர்வாக அதிகாரி உட்பட 19 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். IGP. Indonesia பாண்டோங்கில் நிலநடுக்கம். மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை. மக்கோத்தா இடைத்தேர்தல் தேசிய கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதிகள் சனிக்கிழமை அறிவிக்கப்படும். காவல்துறை உதவியாளருக்கு லஞ்சம். இரு மியான்மர் நாட்டவர்கள் 5 நாட்களுக்கு தடுத்து வைப்பு.
MOU வரைவு அறிக்கைக்கு எதிர்க்கட்சியினர் எந்தவொரு பரிந்துரையோ அல்லது பதில்களையோ வழங்கலாம் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் கூறினார்.
தயார் செய்யப்பட்ட MOU வரைவு அறிக்கை என்பது கலந்துரையாடலுக்கு அடித்தளமாகும். பேச்சுவார்த்தையை தொடர்வதற்காக தங்கள் தரப்பு எதிர்க்கட்சியினரை இன்னும் தொடர்பு கொள்ளவில்லை. ஏதேனும் பரிந்துரைகள் அல்லது பதில்கள் இருந்தால் எதிர்க்கட்சி தரப்பு தாராளமாக தெரிவிக்கலாம். முன்னதாக ஒற்றுமை அரசாங்கம் தயார் செய்த MOU வரைவு அறிக்கையை எதிர்க்கட்சியினர் நிராகரித்தனர். இதனால் கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி ஒற்றுமை அரசாங்கம் இரு MOU அறிக்கைகளை தயார் செய்தது. எதிர்க்கட்சியினருக்கு நிதி ஒதுக்கீடு தொடர்பாக MOU உடன்படிக்கையானது எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் நிராகரிக்கப்பட்டது. அரசியலமைப்புக்கு புறம்பாக இருப்பதாக கூறி அதனை அவர்கள் நிராகரித்தனர்.
அல் அர்காம் முன்னாள் தலைவரின் மகன் குளோபல் இக்வான் தலைமை நிர்வாக அதிகாரி உட்பட 19 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
குளோபல் ஈக்வான் ஹோல்டிங்ஸ் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள ஆப் குளோபல் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் பல கைது நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குளோபல் ஈக்வான் ஹோல்டிங்ஸின் நிர்வாக அதிகாரி, அவரது மனைவி உட்பட பல மூத்த தலைவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறை பல இடங்களில் நடத்திய நடவடிக்கையில் அதன் தலைவர் உட்பட மொத்தம் 19 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊடக செய்திகள் கூறுகிறது. கைது செய்யப்பட்ட நபர்களில் அல் அர்காமின் முன்னாள் தலைவர் அஷாரி முகமதுவின் மகன் என்பதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 12 ஆண்களும் 7 பெண்களும் அடங்குவர். இவர்கள் 30 முதல் 65 வயதுக்கு உட்பட்டவர்களாவர். இக்கைது நடவடிக்கைகளை தேசிய போலீஸ் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் உறுதிப்படுத்தியுள்ளார். அதே வேளையில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று அவர் கூறினார்.
இந்தோனேசியா நாட்டின் பண்டோங் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சு விஸ்மா புத்ரா கூறியது.
இந்நிலையில் ஜகார்த்தாவில் உள்ள மலேசிய தூதரகம் வாயிலாக நிலைமை கண்காணிக்கப்பட்டு வருவதாக விஸ்மா புத்ரா தெரிவித்தது. சுற்று வட்டார பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மலேசியர்களை யாராவது இருந்தால் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வெளியுறவு அமைச்சு கேட்டுக்கொண்டது. அங்குள்ள மலேசியர்கள் ஜகார்த்தாவில் உள்ள மலேசிய தூதரகத்தில் தங்களை பதிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மலேசியர்களுக்கு தூதரக உதவிகள் எதுவும் வேண்டுமென்றால் தாராளமாக ஜகார்த்தாவில் உள்ள மலேசிய தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம் அல்லது மின்னஞ்சல் அனுப்பலாம்.
மக்கோத்தா இடைத்தேர்தலை முன்னிட்டு தேசிய கூட்டணி அதன் தேர்தல் வாக்குறுதிகளை எதிர்வரும் சனிக்கிழமை அறிவிக்க உள்ளது என்று அக்கூட்டணியின் தகவல் பிரிவு தலைவர் டத்தோஸ்ரீ முகமது அஸ்மின் அலி கூறினார்.
தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பான தயார் நிலைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதால் அது தொடர்பான கலந்துரையாடல்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதாக ஆஸ்மின் அலி விளக்கமளித்தார். தேசிய கூட்டணியின் தலைமைக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அனுப்பப்பட்டு இணக்கம் பெற்ற பின் முறையாக அறிவிக்கப்படும். மக்கோத்தா சட்டமன்றம் ஜொகூர் மாநிலத்தில் சிறிய சட்டமன்றமாக பார்க்கப்பட்டாலும் அது தேசிய கூட்டணிக்கு பக்கபலமாக உள்ளது என்று அவர் கூறினார். மக்களின் பிரச்சினைகளை எங்கள் கட்சி பிரதிநிதி ஜொகூர் மாநில சட்டமன்றத்தில் குரல் எழுப்புவார் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
பினாங்கு மாநிலத்தை சேர்ந்த அரசாங்க அமைப்பில் உள்ள காவல்துறை உதவியாளருக்கு லஞ்சம் வழங்கிய குற்றத்திற்காக இரு மியன்மார் நாட்டு ஆடவர்கள் 5 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நீதிபதி நட்ராத்துன் நயிம் முகமது சைடி குற்றஞ்சாட்டப்பட்ட 53 மற்றும் 31 வயதுக்குட்பட்ட ஆடவர்களுக்கு எதிராக இந்த உத்தரவை பிறப்பித்தார். முறையான உரிமம் இல்லாத துணை குத்தகையாளர்களான இருவரும் தங்களுக்கு கீழ் உள்ள தொழிலாளர்களை கண்டு கொள்ளாமல் இருக்க சந்தேக நபர் இருவரும் காவல்துறை உதவியாளருக்கு 500 ரிங்கிட் லஞ்சம் வழங்கினர். சம்பந்தப்பட்ட தொழிலாளர்கள் முறையான வேலை உரிமம், வேலை பெர்மிட் ஆகியவை கொண்டிருக்கவில்லை. மேலும் மலேசிய கட்டுமான தொழில்துறை வாரியத்தின் போலி அட்டையை வைத்துள்ளது தெரிய வந்தது. முன்னதாக நேற்று மதியம் 3 மணிக்கு அவர்கள் பினாங்கு மாநில MACC அலுவலகத்தில் கைது செய்யப்பட்டனர். 2009ஆம் ஆண்டு MACC சட்டத்தின் செக்ஷன் 17B இன் கீழ் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.